ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாடு அப்படின்ற அந்த வேர்ப் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். எல்லா டென்ஸ் கூடயும் எல்லா ப்ரனவுன்ஸ் கூடயும் ஆல்ரெடி நம்ம past tense, simple past and simple present tense வந்து முடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து கண்டினியூஸ் டென்ஸ் வந்து அதுக்கு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஒரு 10 டெய்லி டே டு லைஃப்பில் கண்டிப்பாக இது நம்ம இது சொல்லாமல் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாமல் நம்ம இருக்கவே மாட்டோம். அது மாதிரியான ஒரு 10 daily usage small small sentence பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் வர ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். லைட் போடு, ஸ்டவ் ஆன் பண்ணு, ஃபேன் போடு, இதெல்லாம் எப்படி எப்படி சொல்லலான்னு கன்னடாவில் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டினியூஸ் டென்ஸ் பார்த்துடலாம். நான் செய்து கொண்டு இருக்கிறேன். நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் மாட்தா இதீனி. அந்த தா வருது பாருங்க. நானும் மாட்தா இதீனி. நானும் மாட்தா இதீனினா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ செய்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்றதுக்கு, நீ வந்து செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, நீன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும், நீனும் செய்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்றதுக்கு மாட்தா இதியா. இப்போது நம்ம தமிழ்லேயே பார்த்தா செய்து கொண்டு செய்து கொண்டு எல்லாத்துக்குமே வரும். இருக்கிறேன், இருக்கிறாய், அது மட்டும்தான் மாறும் இல்லைங்களா? அது மாதிரி தான் கன்னடாலையும் நீங்கள் அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பார்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாம் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு வரும்போது நாவும் மாட்தா, மாட்தா எல்லாத்துக்கும் வருது. இருக்கிறோம்ன்றதுக்கு இங்கே இத்திவி, நாவு மாட்தா இதிவி, நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்கிறதுக்கு நீங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்றதுக்கு நீவு மாட்தா இதிரி, நீவு மாட்தா இதிரி. நான் மாடு தா இதிரி எல்லாத்துக்கும் இது மாதிரி பிரித்து போட்டிருக்கன்றதால சொல்கிறது அப்படி சொல்லக்கூடாது. மாட்தா இதிரி ஒரே சென்டென்ஸாக சொல்லணும். உங்களுக்கு ஒன்றா சேர்த்தா புரியாதுன்றதுக்காக நான் மாட்தா இதிரி அப்படின்னு பிரித்து போட்டிருக்கேன். அவன் செய்து கொண்டு இருக்கிறான் அப்படின்னும் போது அவனும் மாட்தா இதானே, அவனும் மாட்தா இதானே அப்படின்னா அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனும் மாட்தா இதானே. அவள் செய்து கொண்டு இருக்கிறாள், அவள் செய்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்றதுக்கு அவள்ன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும். அவளு மாட்தா இதாலே, அவளு மாட்தா இதாலே.
அதாவது அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கா ஃபீமேலை சொல்லும்போது. அவர் செய்து கொண்டு இருக்கிறார், அவர் செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்றதுக்கு அவரு மாட்தா இதாரே, அவரு மாட்தா இதாரே, அவரு மாட்தா இதாரே அப்படி சொல்லலாம். அவர்ன்றது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல் இல்லைங்களா, அதனால் அவரு மாட்தா இதாரேன்னு முடியுது. அது செய்து கொண்டு இருக்கிறது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ். அது நம்போது நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வளர்க்குற பெட் அனிமல்ஸ் சொல்லலாம், இல்லைனா வெளியே இருக்கிற அனிமல்ஸ் சொல்லலாம், சேர்ஸு, எது வேணாலும், அதாவது தேர்ட் பர்சன் எது வேணாலும் சொல்லிக்கலாம். அது மாட்டா இதே அப்படின்னு வருது. நீ செய்து கொண்டு இருக்கிறாயா, நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நீனு மாட்டா இதியா, நீனு மாட்டா இதியா அப்படின்னு கேட்கலாம். அப்படின்னா நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியா, நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்களா, நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு கொஸ்டின் மார்க் கேட்கும்போது நீவு மாட்டா இதீரா, நீவு மாட்டா இதீரா அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது ரொம்ப ஈஸி தான். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒரு ரெண்டு இருக்குது. என்னன்னா, நம்ம எப்படி தமிழில் வந்து செய்து கொண்டு செய்து கொண்டுன்னு கண்டினியூஸ் டென்ஸில் வருதோ அதே மாதிரி இதில் மாட்டா மாட்டா எல்லாத்துக்கும் வரும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ன்றதால ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ண, நல்லா கவனிங்க, ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். முன்னாடி இருக்க வீடியோவில் பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ப்ரனவுனுக்கு எண்டிங் வரும் பாருங்கள். இப்போ அவன் வந்தால் இதானே வரும், அது வந்தால் இதே வரும், அவர்கள் இல்லைன்னா அவர் ரெஸ்பெக்டாக சொல்லும் போது இத்தாரே வரும், நாங்கன்னும் போது இத்திவி வரும், நான் என்னும் போது இத்தினி வரும். அதை மட்டும் மார்த்தா போட்டுட்டு அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான் இந்த present continuous tense. Next கிளாஸில் நம்ம வேறு வேர்பு வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வேர்புக்கு நம்ம டே டு லைஃப்பில் எது எதெல்லாம் யூஸ் பண்ணுற டென்ஸ் இருக்கோ அதுவும் நான் அப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இப்போது சென்டென்ஸ்க்கு போகலாம் வாங்க. கதவு திற. திற மீன்ஸ் நான் கதவு திற அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லைங்களா, தமிழில் கதவு திற அப்படின்னு சொல்கிறதுக்கு கதவுன்றதுக்கு பாகிலு. பாகிலுன்னா கதவு, அதாவது நம்ம கதவு தமிழில் சொல்கிற மாதிரி kannadaல பாகிலு, தெரன்றதுக்கு தெகி. பாகிலு தெகி அப்படின்னா கதவு தெர. கதவு மூடு, கதவை மூடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதுக்கு வந்து கதவுன்றதுக்கு நம்ம பாகிலு பார்த்தோம். மூடுன்றதுக்கு முச்சு, கதவு மூடுன்றதுக்கு பாகிலு முச்சு அப்படின்னு சொல்லலாம். பாகிலு தெகி, பாகிலு முச்சு. ஜன்னல் தெர, ஜன்னல் வந்து தெர அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜன்னல்னா kannadaல கிடிக்கி, கிடிக்கி ஓகேங்களா. கிடிகி, கிடிக்கி வந்து ஜன்னல். கிடிகி தெகி, கிடிகி தெகி அப்படின்னா ஜன்னல் தெர. ஜன்னல் மூடு அப்படின்றதுக்கு கிடுக்கி முச்சு, கிடிகி முச்சுனா ஜன்னல் மூடு. ஸோ ஈஸியாக இருக்கு இல்லைங்க. கிடிகி முச்சு, கிடிகி தெகி, பாகிலு முச்சு, பாகிலு தெகி. திறங்க அப்படின்னா ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தெரங்க. தெரன்றதுக்கும் தெரங்கன்றதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து தெகிரி. ஆல்ரெடி தெகினா அது இங்கே வந்துருச்சு இல்லைங்களா, அதனால் தெகிரின்னா ரெஸ்பெக்ட்ஃபுல், மூடுங்கன்றதுக்கு முச்சி அல்லனா முச்சிரி அப்படின்னு சொல்லலாம். குழாய் தெர, டேப்பை வந்து நம்ம டேர்ன் ஆன் the tape, அதாவது டேப்பை தெர அப்படின்னு சொல்கிறதுக்கு குழாய் தெர அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதுக்கு வந்து குழாயின்றதுக்கு நல்லி, kannadaல நல்லி. தெரன்றதுக்கு திருகிசு, திருகிசு. ஓகேங்களா? இதை பேச்சு வழக்கில் திருகிசு, திருக்சு, திருக்சு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஈ மாத்திரா ஈ இருக்குது இல்லைங்களா, அதை விட்டுட்டு திருக்சு அப்படின்னு சொல்லலாம். குழாய் மூடு, நான் இங்கே முடு போட்டுக்கிறேன், சாரி மூடு வரும். குழாய் மூடுன்றதுக்கு நல்லி நில்லிசு, நல்லி நில்லிசு அப்படின்னு சொல்லலாம். குழாய் திறங்கன்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்கிறதுக்கு குழாயை திறங்க அப்படின்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்கிறதுக்கு குழாய்னா நம்மளுக்கு தெரியும் நல்லி, திறங்க அப்படின்றதுக்கு திருகிசி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா திருகிசிரி, ரீயும் சேர்த்துக்கலாம். நல்லி திருகிசி, நல்லி திருகிசிரி அப்படின்னு சொல்லலாம். குழாய் மூடுங்க அப்படின்றதுக்கு குழாய் மூடுங்க. நம்ம ஆல்ரெடி மூடுன்றதுக்கு என்ன பார்த்தோம், நில்லிசு பார்த்தோம் இல்லைங்களா. இங்கே வந்து நல்லி நில்லிசி அல்லது நல்லி நில்லிஸ்ரீ. இந்த நில்லிஸ்ரீ கூட நில்ஸ்ரீ, நில்சி அப்படின்னு சொல்லலாம். ஈயை ரொம்ப அழுத்தாமல் ஈ மாத்திரா விட்டுட்டு நில்சி நில்ஸ்ரீ அப்படின்னு சொல்லலாம் பேச்சு வழக்கில். டிவி போடு அப்படி தான் நம்ம தமிழில் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி நான் போட்டிருக்கேன். நம்ம இப்போ டிவி போடு அப்படின்னு சொல்கிறதால டிவி ஹாக்கு, டிவி ஹாக்குன்னா டிவி போடு, டிவி போடு, டிவி ஹாக்கு, டிவி ஹாக்கு அப்படின்னா டிவி போடுங்க. டிவி ஆஃப் பண்ணுங்க, டிவி ஆஃப் பண்ணுங்க. அதை வந்து ஆஃப்ன்றதை நம்ம எப்படி கரெக்ட் வேர்டு எனக்கு தெரியல. ஆஃப் பண்ணுங்க, டிவி ஆஃப் பண்ணுங்க தானே சொல்லுவோம். அதனால் இங்கிலீஷில் ஆஃப்னே நான் போட்டுட்டேன். டிவி ஆரிசு அல்லது டிவி பந்த் மாடு, இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ஆரிசு மீன்ஸ் அணைன்னுவோம் பாருங்க. அதாவது தமிழில் நம்ம படிக்கும்போது பார்த்துருப்போம், அணைக்கிறது அப்படின்னா க்ளோஸ் பண்ணுறது. ஸோ அந்த மீனிங்கில் இங்கே வருது. டிவி ஆரிசு அல்லது டிவி பந்த் மாடு அப்படின்னு சொல்லலாம். பந்த் மாடி அப்படின்னா ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறது. டிவி ஆக்கினா அதுவும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறது. இப்போ டிவி போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது டிவி போடுங்க, அப்படின்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்லும்போது டிவி ஹாக்கி அல்லது டிவி ஹாக்ரி, டிவி ஹாக்ரி அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்கிறது. டிவி ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, டிவி ஆஃப் பண்ணுங்க அப்படின்றதுக்கு நம்ம ரெண்டு வேர்டு பார்த்தோம் இல்லைங்களா? டிவி ஆஃப் பண்ணுங்க, டிவி ஆரிசி அல்லது டிவி ஆரிஸ்ரீ அப்படின்னு சொல்லலாம். அல்லது டிவி பந்த் மாடி, டிவி பந்த் மாடி அல்லது டிவி ஆரிஸ்ரீ, எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பந்த்னா மூடுறது இல்லைங்களா? டிவி ஆஃப் பண்ணுன்றதுக்கு பந்த் மாடு, பந்த் மாடி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இதுவும் யூஸ் பண்ணலாம். டிவி சுவிட்ச் ஆன் மாடு, டிவி சுவிட்ச் ஆஃப் மாடு, டிவி சுவிட்ச் ஆன் மாடு, டிவி சுவிட்ச் ஆன் மாட்ரி, மாட்ரி, டிவி சுவிட்ச் ஆஃப் மாடு, டிவி சுவிட்ச் ஆஃப் மாட்ரி, மாடி. அது மாதிரியும் இங்கிலீஷ் வித் kannada சொல்லலாம். லைட் போடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? லைட் போடு அப்படின்றதுக்கு லைட் ஹாக்கு, டிவி போடுன்றதுக்கு டிவி ஆக்கு, லைட் போடுன்றதுக்கு லைட் ஆக்கு, ஃபேன் போடுன்றதுக்கு ஃபேன் ஆக்கு. எது எதுக்கெல்லாம் போடு அப்படின்னு நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறோமோ ஹாக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். லைட் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு, லைட் ஆஃப் பண்ணுன்றதுக்கு லைட் ஆரிசு. நான் சொல்லிட்டேன் ஆரிசுன்னா அணைக்கிறது. கண்டிப்பாக தமிழில் கூட பல்பு அணைக்கிறது, அணைத்தல் தான் வரும் நம்ம படிக்கிறது இதில் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி லைட் ஆரிசு அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே. ஃபேன் போடு, ஃபேன் போடு அப்படின்றதுக்கு ஃபேன் ஆக்கு, ஃபேன் ஆக்கு, ஃபேன் ஆக்குன்னா ஃபேன் போடு, ஃபேன் ஆக்கு அப்படி சொல்லலாம். ஃப்ரிட்ஜு போடு, ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணு, ஃப்ரிட்ஜு போடு, இது மாதிரி சொல்லும்போது ஃப்ரிட்ஜ் ஆக்கு, ஃப்ரிட்ஜ் ஆக்கு, ஃப்ரிட்ஜ் ஸ்விட்ச் ஆக்கு, ஃப்ரிட்ஜ் ஆக்கு, அது மாதிரி சொல்லலாம். ஏசி போடுன்றதுக்கு ஏசி ஆக்கு, ஏசி ஆக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறதுக்கு ஆக்கி நம்மளுக்கு தெரியும், ஹாக்கு ஆக்கு ஹாக்கி ஹாக்ரி அது மாதிரியும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜு, ஃபேனு, ஏசி இதெல்லாம் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணு, ஃப்ரிட்ஜு ஆஃப் பண்ணு, ஏசி ஆஃப் பண்ணு, அது மாதிரி நம்ம சொல்கிறதுக்கு ஆஃப் பண்ணுன்றதுக்கு ஆன் மாடு, ஆஃப் மாடு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஆஃப் பண்ணுன்ற இடத்துக்கு ஆஃப் மாடு, ஆஃப் பண்ணுன்றதுக்கு ஆஃப் மாடு, ஆன் பண்ணு அப்படின்றதுக்கு ஆன் மாடு, அது மாதிரி சொல்லலாம். இதுவே ரெஸ்பெக்ட்ஃபுல்லான மாடி யூஸ் பண்ணிக்கோங்க. மாடி, மாடி இது ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் செய் அல்லது அடுப்பை பற்ற வைன்னு சொல்லுவோம் பாருங்கள், அடுப்பை பற்ற வை, அது மாதிரி சொல்கிற இதுக்கு வந்து எப்படி சொல்லலாம்னா, அடுப்புன்னா ஒலே, ஒலே ஹச்சு, ஒலே ஹச்சுன்னு சொல்லலாம். ஒலே ஒட்டிசுன்னு சொல்லலாம். ஒட்டிசுன்றது ரிட்டன் ஃபார்ம், ஹச்சுன்றது வந்து நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணுறது. ஒலேனா அடுப்பு, ஒலே அச்சு, ஒலே ஒட்டிசு அடுப்பு அணைக்கவும். நான் வந்து இங்கே அந்த அணைக்கவும் யூஸ் பண்ணிக்கிறேன், ஏன்னா அப்போ தான் கரெக்டாக வரும். அடுப்பை ஆஃப் பண்ணுன்றதோட அணைக்கவும் அப்படின்னு சொல்லும்போது ஒலே ஆரிசு. கேண்டலை ஆஃப் பண்ணு, கேண்டலை அணைன்றதுக்கு கூட கேண்டல் ஆரிசு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், மூடி தெரன்றதுக்கு, மூடின்றதுக்கு முச்சலா, மூடின்றதுக்கு முச்சலா, முச்சலானா மூடி, தெரன்றதுக்கு தெகி, முச்சலா தெகினா மூடி தெர. ஓகேங்களா? முச்சலா தெகி, முச்சலா, முச்சலா தெகினா மூடி தெர. மூடி மூடுன்றதுக்கு முச்சலா முச்சு, முச்சுன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், முச்சுன்னா மூடுறது. ஸோ மூடி மூடுன்றதுக்கு முச்சலா முச்சு அது மாதிரி சொல்லலாம். பூட்டு தெர, பூட்டுக்கு வந்து பீகா தெகி, பேன்னு சொல்லக்கூடாது, இது பிஇஇ, பீகா தெகினா பூட்டுனா பீகா, தெகினா தெர, பூட்டு பீகா தெகி, பீகா தெகி அப்படின்னா பூட்டை தெர, பூட்டு போடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு பீகா ஆக்கு, பீகா ஆக்குன்னா பூட்டு போடு, பீகா தெகி, பீகா ஆக்கு. ஸோ பூட்டு தெரனா பீகா தெகி, பூட்டு போடுனா பீகா ஆக்கு. கொடை தெர அப்படின்றதுக்கு கொடே பிச்சு, கொடே பிச்சு, கொடே பிச்சு மீன்ஸ் கொடைய விரி, அது மாதிரி அந்த பிச்சுன்னா. கொடை மூடுன்றதுக்கு கொடை முச்சு. ஓகேங்களா? அதாவது எக்ஸாக்ட் மீனிங் மீன்ஸ் பிச்சு அவிழ் அந்த மாதிரி வருது அந்த வேர்டு. பிச்சு முச்சு ஈஸியாக இருக்குது இல்லைங்க. கேட் தெரன்றதுக்கு நம்மளுக்கு தெரன்றதுக்கு ஆல்ரெடி தெரியும் தெகி. ஸோ கேட் தெரன்றதுக்கு தெகி, தெரங்கன்னு நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்லணும்னா தெகிரி, தெகிரி அப்படின்னு சொல்லலாம். கேட்டு மூடுன்றதுக்கு கேட்டு முச்சு, மூடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கேட்டு முச்சி அப்படின்னு சொல்லலாம், கேட்டு முச்ரி அப்படின்னு சொல்லலாம். நான் ப்ராக்கெட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். கேட் முச்சு முச்ரி அப்படின்னு சொல்லலாம். வாய் தெர அப்படின்றதுக்கு வாயின்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் பாய், தெரன்றதுக்கு தெகி. ஸோ பாய் தெகினா வாய் தெர. அதே மாதிரி வாய் மூடுன்றதுக்கு வாய் முச்சு, பாய் தெகி. அதை வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறதுக்கு தெகிரி, பாய் முச்சு, அதை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறதுக்கு பாய் முச்சி, முச்ரி அது மாதிரி சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye, thank you.